GOAT வெங்கட்பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயின் நடிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையோடு சேர்ந்து வெளியாகி இருக்கும் திரைப்படம். நாம் இதுக்கு முன்னாடி பதிவிலேயே போட்டுட்டோம், GOAT நிச்சயம் வெல்லும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அது நூற்றுக்கு நூறு பளிச்சிருக்கு. படத்தில் இருக்கிற ஆச்சரியங்களை தான் அவங்க ரொம்ப அனுபவித்து சொல்கிறத கேட்கையில் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் வெங்கட் பிரபுவோட படங்கள் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டு வச்சு தான் அவர் கதையவே வந்து முத எடுக்க ஆரம்பிப்பார். ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட்டு இந்த படத்துலையும் அவர் ரொம்ப அழகாக வச்சுருக்காரு. அந்த ட்விஸ்ட்டு நீங்கள் படம் பார்க்கையில் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது புரியும். கதையோட ஒன்லைன் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு தந்தை மகனுக்கும் இடையில் நடக்கிற ஒரு பாச போராட்டம் தான், தேடுதல் அந்த மாதிரி வச்சுருக்காரு. ஒரு ஒரு பிக்னிக் போகிற இடத்துல மகன் தவறிடுறாரு. அந்த தேடல் நேரம் அதிகமாக இருந்தால் கூட, சில இடங்களில் நமக்கு தொய்வலாக இருந்தால் கூட, கதையோட ஓட்டத்தில் எதுவுமே நமக்கு தெரியலை. சின்ன வயது விஜய் வந்து வேறு ஒரு லெவர், வில்லனிக் ஃபேஸு, கிட்டத்தட்ட அதே ஒரு டிஏயில் வந்து அப்படி ஒரு விஜய் ஒரு ஃபுல் படம் பண்ணினா கூட இன்றைக்கி ஆடியன்ஸ் தெறிக்க விடுவாங்க போல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது அவங்க அந்த சின்ன வயசு விஜயை பார்க்கையில். கதையோட ஓட்டம் எங்கேயுமே தடைப்படலை. அதை அப்படியே கொண்டு வந்து சேப்பாக்கம் மைதானத்தில் அழகாக அதிரடியாக முடிச்சிருக்காரு. வெங்கட் பிரபு விஜய் கூட்டணியில் வந்து நிச்சயம் இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி தான். அதை தாண்டி இதில் இருக்கிற top star Prashanth, Mike மோகன் அண்ட் எக்ஸட்ரா எக்ஸ்ட்ரா எல்லாருக்குமே ஒரு ஒரு நல்ல ஒரு ஐடென்டிட்டியாக இருக்குது இந்த படம். எல்லாரையுமே ரொம்ப அழகாக பயன்படுத்தியிருக்காரு. அதுதான் ஒரு இயக்குனருடைய சாமர்த்தியம். அதுக்குன்னே வெங்கட் பிரபுக்கு ஒரு சபாஸ் போடலாம். மொத்தத்தில் இந்த படத்தில் வந்து பார்த்தா எல்லாருமே டெக்னீஷியன், யுவன் சங்கர் ராஜாவா அப்படி இப்படின்னாங்க பாட்டுன்னு. ஆனால் படத்தோட பார்க்கையில் அந்த பாடல்கள் நமக்கு வந்து தொய்வலாக இல்லை. ஏன்னா பிக் ஸ்க்ரீன்ஸில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நம்ம நார்மலாக செல்ஃபோன் டிவியில் பார்க்கையில் ஒரு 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 மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ எதையுமே நம்ம பிக் ஸ்க்ரீனில் பார்க்கையில் நம்ம நம்மளே அதை ஆச்சரியப்பட வைக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது அந்த லிரிக்ஸு, அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மியூசிக்கு எல்லாமே. எல்லாருமே ஜெயிச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன நடிகர்கள்லேருந்து விஜய் டு லாஸ்ட்டு லைட்மேன் வரைக்கும் எல்லாருக்குமே நம்ம ஒரு thanks சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு படம் உருவாக்குறதுங்கிறது ரொம்ப ஒரு சிரமமான விஷயம். ஏன்னா இவ்வளோ பேரை உள்ளே கொண்டு வந்து, இறந்தவங்களையும் அதை உள்ளே கொண்டு வந்து, ஃபஸ்ட்டு பாட்டே விசில் போடு வேறு லெவலில் அந்த தெறிக்க விட்றாங்க தியேட்டரை. அப்படி ஒரு விஷயங்களை வந்து இவ்வளோ அழகாக கோர்த்து கொண்டு போயிருக்காருன்னா உண்மையாகவே வெங்கட் பிரபுவை நம்ம பாராட்டியே ஆகணும். விஜய் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கார் அந்த வேரியேஷன் காட்டுறதுக்காக. அந்த இடமெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட்டு மற்றவங்களோட நடிப்பை எல்லாம் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கையில உங்களுக்கு அது ஒரு எல்லாமே ஒரு தனித்தனி புது புது அனுபவங்களாக இருக்கும். கேமரா கேமராவோட ஒர்க்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு பிரமாதம். எடிட்டிங் மொத்தத்தில் யாரையுமே குறை சொல்கிற மாதிரி இந்த படம் இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம், GOAT நிச்சயம் வெல்லும். இது வந்து வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் வர்றதுனால இது ஒரு வேறு மாதிரி ஒரு லெவலில் இருக்கும்னு ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க, ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அவங்க எதிர்பார்ப்பை வந்து இந்த படம் நூறு சதவீதம் பூர்த்தி செஞ்சுருக்கு. நாமளும் சொன்னோம், இது கொஞ்சம் வித்தியாசமான படமாக தான் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தான் படமும் இருக்குது. ஸோ தியேட்டரில் போய் பார்த்து பிக் ஸ்க்ரீனில் பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு புது அனுபவம் கிடைக்கும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.